பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராஜி வந்து சொல்றாங்க, எனக்கு இங்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, இங்கே டான்ஸ் ஷோ நடக்குதுன்னு நான் நினைச்சேன், ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இதில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, நான் கிளம்புறேன்றாங்க. அது எப்படி நீ பாட்டுக்கு கிளம்ப முடியும்? 10 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு நீ தாராளமாக போகலாம், என்னால் பணமும் கொடுக்க முடியாது, இங்கே கலந்துக்க எனக்கு விருப்பமும் கிடையாது. ஒருவேளை நீங்கள் என்ன ஃபோர்ஸ் பண்ணால் 100 நம்பர் இருக்குல்ல, அதுக்கு ஃபோன் பண்ணால் இந்த சென்னையிலையும் போலீஸ் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து கூப்பிடுவேன்றாங்க. என்னடி உன் இஷ்டத்துக்கு ஓவரா பேசுறேன்னு சொல்லிட்டு ராஜியை வந்து ரூம்ல எடுத்துட்டு போயிட்டு அடைச்சி வச்சிடுறாங்க. பயங்கரமா வந்து ராஜி வந்து கதறி அழுறாங்க. தயவு செஞ்சு விட்டுடுங்க, நான் வந்து என்ன பண்ணுவேனே தெரியாது நல்லா சொல்றாங்க. இங்க பார், நீ வந்து எல்லாரும் முன்னாடியும் ஆடுதானே நீ கூச்சப்பட்ட, இப்ப நாங்க 2 பேர் தான் இருக்கோம், நீ வந்து டான்ஸ் ஆடு நல்லா சொல்லிட்டு ராஜி வந்து ரொம்பவே வந்து அபியூஸ் பண்ற மாதிரி நடந்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கதிர் வந்து நம்ம ராஜியோட நம்பருக்கு கால் மேல கால் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா ராஜியோட நம்பர் வந்து எங்கேஜாவே இருக்கிறதுனால கதிர் வந்து ரொம்பவே பதறி போறாங்க. என்னாச்சோ தெரியலையே ராஜிக்கு, என்னாச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. கதிர் வந்து சென்னைக்கு நம்ம ராஜியோட ஆடிஷன் நடக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. அங்க வந்து ரொம்பவே வருத்தமா இங்க ராஜின்றவங்க இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, இந்த ஷோவை ஆர்கனைஸ் பண்றது அவர் தான், அவர்கிட்ட நீங்க கேளுங்கன்னு சொன்னதும் உடனே நம்ம கதிர் போயிட்டு அங்க கேக்குறாங்க. குன்னக்குடியில இருந்து ராஜி இருக்கவங்க அவங்க எந்த ரூம்ல இருக்காங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே ஷோ ஆர்கனைஸ் பண்றவங்க ராஜியா அந்த மாதிரி ஒரு பேரை நான் கேள்விப்படவே கிடையாது, அந்த மாதிரி யாரும் வரவே இல்லையே நல்லா சொல்லிடுறாங்க. இதை பார்த்ததுமே உடனே ராஜியோட நம்பருக்கு கால் பண்ணா அந்த ஷோ ஆர்கனைஸ் பண்றவங்க கிட்ட வந்து போன் அடிக்குது. உடனே கதிர் கெஸ் பண்ணிடுறாங்க, ராஜி ஏதோ பிரச்சனையில இருக்கான்றதை புரிஞ்சுக்கிட்டு இங்க பாரு ராஜி எங்க இருக்கா சொல்லுடா சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு டான்ஸ் ஆட மாட்டேன்னு சொன்னாங்க, அதனால 10 லட்ச ரூபாய் பணம் வந்து கேட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. அந்த ரூம்ல தான் எங்கேயோ இருக்கான்னு சொன்னதும் இப்ப கதிர் எல்லா இடத்துலயுமே தட்டி தட்டி பாக்குறாங்க. ராஜி எந்த ரூம்ல இருக்கான்றதையுமே நம்ம கதிரால வந்து கண்டுபிடிக்கவே முடியறதில்ல. கடைசியில ஒரு பொண்ணு வந்து இங்க வந்து பிரச்சனை நடந்ததுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அதை சொன்னதுமே ரொம்பவே வந்து வருத்தப்படுறாங்க கதிர். ராஜின்னு சொன்னதும் உடனே அங்க இருக்கவங்களை அடிச்சுட்டு ராஜி வந்து கதிர்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுறாங்க. யாருடா என் பொண்டாட்டி இங்க இருக்க வேண்டாம்னு சொன்னது பணத்தை கொடுத்துட்டு போன்றீங்களே, உங்க எல்லாரையும் அடிச்சு போட்டிருக்க, உங்களால முடிஞ்சா தடுத்து பாருங்கடா பாப்போன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே கதிர் என்னை மன்னிச்சிடு, நான் உன் பேச்சை மீறி வந்தது என்னுடைய தப்பு தான், என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு ராஜி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து நம்ம கோமதியோட ட்ராக்கை காட்டுறாங்க. கோமதி வந்து அம்மா பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடுச்சு, இப்ப நான் வந்து எப்படி இவங்க கிட்ட கேட்க போறேனோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப பாண்டியன் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பாண்டியன் கிட்ட போயிட்டு ஏங்க ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்க. என்ன விஷயம் சொல்லு கோமதி. இல்ல உங்களுடைய கால் இப்படி இருக்கு, இப்படிப்பட்ட நேரத்துல நீங்க கோர்ட்டுக்கு போகணுமா, ஏன் போகக்கூடாதுன்னு நினைக்கிறீன்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க பாண்டியன். அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.